நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான பைக்கோட மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் eighth, tenth, twelfth, I T I, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் மேல் கேண்டிடேட்டுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் இந்த ஃபீல்டுலேயே நான் ஒர்க் பண்ணது கிடையாது. ஃப்ரெஷராக தான் வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே கற்றுக் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி automobile செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் கொடுக்குறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப்பும் கொடுக்குறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் போனஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிக்குள்ளேயே. இது போக வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூம் எடுத்து கொடுப்பாங்க, ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்தவரையிலும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். கேப் ரூட் சிங்கப்பெருமாள் கோவில், மண்ணிவாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், இது போக நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இதை தவிர இந்த ஜாப் பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபோன்லேயே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலான்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா ஃபஸ்ட்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை கூட ஷேர் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.